இப்போ நம்ம பார்க்க போகிறது tenth maths second chapter எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஒன்று ப்ளஸ் ஆறு ப்ளஸ் ஆறு square plus etcetera plus R power n. இங்கே பாருங்க, கிரேட்டர் தென் ஐந்தாயிரம் என்றவாறு அமையும் மிகச்சிறிய மிகைமுழு எண் என் காண்க. நமக்கு ஒரு பெருக்குத்தொடர் வரிசை கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து மிகச்சிறிய மிகைமுழு எண், அதாவது உறுப்புகள் எண்ணிக்கை கேட்குறாங்க. எப்படின்னா இதில் வந்து எத்தனை உறுப்புகள் நம்ம வந்து ஆட் பண்ணும் போது ஐந்தாயிரத்தை விட அதிகமாக வரும், அந்த உறுப்புகளின் கூடுதல் அந்த நம்பர் எண்ணிக்கை நம்மளை கேட்டிருக்காங்க. சரிங்களா? கண்டுபிடிக்கலாமா? பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷினில் முதல் உறுப்பு என்ன எடுப்போம்? ஏவா? ஏ என்ன ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? ஒன்று. அடுத்து என்ன? பெருக்குத்தொடர் வரிசை என்னும் போது பொது விகிதம் R, T two divide by T one. T டூவோட மதிப்பு என்ன? ஆறு டிவைட் பை டிஓட மதிப்பு என்ன? ஒன்று. அப்போது எடுத்து எழுதும் நமக்கு என்ன வரும்? ஆறுன்னு வரும். இங்கே நீங்கள் ஆறுன்னு எடுக்க எண் இருக்கே அப்படின்னு குழப்ப வேண்டாம். நமக்கு தேவை உறுப்புகள் எண்ணிக்கை. எத்தனை உறுப்பு கூட்டும் போது நமக்கு ஐந்தாயிரத்தை விட அதிகமாக மதிப்பு வரும் அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சா போதும். சரிங்களா? இப்போ உறுப்புகள் எண்ணிக்கை நம்ம என்ன எடுப்போம்? எஸ்என் எடுப்போமா? எஸ்என் ஈக்குவல் போட மாட்டோம், ஏன்னா நமக்கு ஐந்தாயிரத்தை விட அதிகமாக வரும்னு கேட்டிருக்காங்க. அதே போல் சேம் சிம்பிள் கிரேட்டர் தென் ஐந்தாயிரம், இதை விட எத்தனை நம்பர் கூட்டும் போது அதிகமாக வரும் அப்படின்றது தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ உறுப்புகளின் கூடுதல் நமக்கு ஃபார்முலா ஏ இன்ட்டு ஆரின் அடுக்கு n minus one divide by R minus one greater than ஐந்தாயிரம். சரிங்களா? இங்கே ஏவோட மதிப்பு என்ன? ஒன்று இன்ட்டு ஆரோட மதிப்பு என்ன? ஆறு அடுக்கு n minus one divide by R என்ன? ஆறு தான் மைனஸ் ஒன்று கிரேட்டர் தென் ஐந்தாயிரம். சரிங்களா? இப்போ நம்ம லெஸ் பண்ணி எழுதும்போது நமக்கு என்ன வரும்? ஒன்று கூட பெருக்குனா சேம் அதே நம்பர் தான் கிடைக்கும். அப்போ ஆறு அடுக்கு என் டிவைட் பை மைனஸ் ஒன்று எடுத்து நம்ம எழுதிக்கலாம். டிவைட் பை ஆறு மைனஸ் ஒன்று கழிச்சு அஞ்சா, இப்போ அஞ்சு கிரேட்டர் தென் ஐந்தாயிரம். இப்போ அடுத்து பாருங்க, இங்கே வந்து வகுத்தில் இருக்க அந்த அஞ்சு அதை இந்த பக்கம் கொண்டு போனால் பெருக்கல்ல மாறுமா? இங்கே லெஸ் தெனோ கிரேட்டர் தெனோ ஈக்குவல் கொடுத்திருந்தாலும் சரி, எப்பயும் போல தான் இங்கே நமக்கு வகுத்துல இருந்து இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல மாறும். இந்த டேர்ம் இங்கே வந்து மாறாது. சரிங்களா? பாருங்க, ஆறின் அடுக்கு n minus one greater than ஐந்தாயிரம் இன்ட்டு அஞ்சுன்னு வருமா? வகுத்தில் இருக்கிறதுங்க பெருக்கல்ல வரும்போது. அப்போ ஆறின் அடுக்கு n minus one greater than இப்போது அஞ்சாயிரத்தையும் அஞ்சையும் பெருக்கலாமா? அஞ்சு அஞ்சையும் பெருக்குனா இருபத்தி அஞ்சு. இந்த மூணு ஜீரோ அப்படியே வந்துருமா? அப்போ இருபத்தி ஐந்தாயிரம். அப்போ ஆறின் அடுக்கு இந்த எண்ணை மட்டும் வச்சுட்டு இங்கே ப்ளஸ் மைனஸ் ஒன்னாக்க இருந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் ஒன்னாக மாறுமா? அப்போ கிரேட்டர் தென் இருபத்தி ஐந்தாயிரம் ப்ளஸ் ஒன்று வருமா? இப்போ கூட்டும் போது என்ன வரும்? ஆறின் அடுக்கு என் கிரேட்டர் தென் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்று வருமா?
இப்போது இதை பாருங்கள், ஆறின் அடுக்கு என்னென்னும் போது நமக்கு இருபத்தஞ்சாயிரத்தி ஒன்று வந்திருக்கு. அப்போ இந்த அடுக்குக்கு நம்ம எந்த நம்பரை கொடுக்கும் போது இந்த இருபத்தஞ்சாயிரத்தை விட இந்த இருபத்தஞ்சாயிரத்தி ஒன்றை விட அதிகமான வருதோ அதுதான் நமக்கு இந்த எண்ணோட மதிப்பு, அதாவது கூடுதல். சரிங்களா? இப்போது ஆறின் அடுக்கு ஒன்று கொடுக்கும்போது நமக்கு ஆறுன்னு வருமா? இதே ஆறின் அடுக்கு ரெண்டுன்னு கொடுத்தாங்கன்னா ஆறு இன்ட்டு ஆறு. அப்போ ஆறு இன்ட்டு ஆறு எவ்வளோ? முப்பத்தி ஆறு. அடுத்து ஆறின் அடுக்கு மூணு கொடுக்கலாமா? ஆறின் அடுக்கு மூணு கொடுத்தோம்னா ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறுன்னு வருமா? மூணு ஆறையும் வந்து நம்ம பெருக்கும் போது ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறும் ஒரு ஆறும் பெருக்கும் போது எவ்வளோ வரும் நமக்கு? இரநூத்தி பதினாறுன்னு வருமா? அடுத்து ஆறின் அடுக்கு நாலுன்னு கொடுக்கலாமா? நாலுன்னு கொடுத்தா ஆறை வந்து நாலு டைம் பெருக்கணும். இப்போ ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறுன்னு வருமா? ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு. முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறையும் பெருக்கணும்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறுன்னு வருமா? அடுத்து அப்போ கம்மியாக இருக்குது. அப்போ ஆறு அடுக்கு அஞ்சுன்னு கொடுக்கலாமா? ஆறு அடுக்கு அஞ்சுன்னு கொடுக்கும்போது இப்போது இங்கே இருக்கிற அந்த போ நாலு டைம் இருக்கா, பெருக்கும்போது என்ன வந்திருக்கு? ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. இது கூட இன்னொரு ஆறு நமக்கு ஆட் ஆகுமா? ஆட் ஆகும்போது என்ன வரும்? இல்லை இப்போ ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறுன்னு போட்டால் கூட அப்போ ஆறு முப்பத்தி ஆறு, முப்பத்தாறு முப்பத்தாறும் சரி முப்பத்தி ஆறா பெருக்கும்போது ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. இதையும் ஆறையும் பெருக்கலாமா? இதை அப்படியே சொன்ன போட்டுக்கலான்னுட்டு போடும் போது என்ன வரும் நமக்கு? ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறுன்னு வரும். சரிங்களா? இது கம்மியாக இருக்குது. அடுத்து ஆயிரம் அடுக்கு ஆறுன்னு கொடுக்கலாமா? கொடுக்கும்போது இந்த ஏழாயிரத்தி எழுநூற்றி ஆறு கூட இன்னொரு ஆறு நம்ம வந்து பெருக்கிற மாதிரி இருக்கும். பெருக்கும் போது என்ன வரும்? நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு வருமா? அப்போது நமக்கு வந்து ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறை விட இங்கே பக்கம் இங்கே அதிகமாக இருக்கா? இது அடுக்கு ஆறுன்னு கொடுக்கும்போது நமக்கு நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு வந்திருக்கு. அப்போ இங்கே என்ன வரும்? என்னோட மதிப்பு ஆறு. ஏன்னா நமக்கு வந்து அடுக்கு ஆறுன்னு கொடுக்கும்போது தான் நமக்கு இருபத்தஞ்சாயிரத்தை விட அதிகமாக வருது. இங்கே இருபத்தஞ்சாயிரத்து கம்மியாக இருக்குது. இந்த இதை விட இங்கே அதிகமாக இருக்கா? அப்போ என்னோடய மதிப்பு நமக்கு என்னவாக இருக்கும்? என் ஈக்குவல் ஆறு. ஆறுன்னு கொடுக்கும்போது நமக்கு இருபத்தஞ்சாயிரத்தி ஒன்றை விட அதிகமாக வருது. சரிங்களா? அவ்வளோதான் இந்த கணக்கு.